ஐபிஎல் லீக் போட்டியில மும்பைய பன்னிரண்டு ரன்கள் வித்தியாசத்துல வீழ்த்தி இருக்கு லக்னோ. லக்னோ ஏகனா மைதானத்துல நடந்த இந்த போட்டியில முதல்ல பேட்டிங் பண்ண லக்னோ அணிக்கு மிச்சல் மார்ஷ் மற்றும் மார்க்ரம் இணை அட்டகாசமான தொடக்கத்தை தந்தாங்க. பவுண்டரிகளை விளாசி பட்டையை கிளப்பின மார்ஷ் முப்பத்தி ஓரு பந்துகள்ல அறுபது ரன்கள் அடிச்சு ஆட்டமிழக்க, அடுத்து வந்த Nicholas Pooran Mumbai captain Hardik Pandya out ஆக்குனாரு. Form அவுட்ல இருக்கிற ரிஷப் பண்ட் விக்கெட்டையும் பாண்டியாவே எடுத்தார். மறுமுனையில நிலைச்சு நின்னு ஆடின மார்க்ரம் அரை சதம் அடிக்க ஆயுஷ் பதோனி, டேவிட் மில்லர் பங்களிச்சாங்க. இதனால இருபது ஓவர்கள் முடிவுல எட்டு விக்கெட்டுகள் இழப்புக்கு இருநூற்று மூன்று ரன்கள் குவிச்சிச்சு லக்னோ. அபாரமா பந்து வீசின மும்பை கேப்டன் ஹார்திக் பாண்டியா அஞ்சு விக்கெட்டுகளை வீழ்த்தி ஐபிஎல் வரலாற்றுல அஞ்சு விக்கெட்டை வீழ்த்தின முதல் கேப்டன் சாதனை படைச்சாரு. தொடர்ந்து இருநூற்று நான்கு ரன்கள் என்ற இலக்கை நோக்கி ஆடின மும்பை அணியில தொடக்க வீரர் will Jacks, ரிக்கல்டனும் சொற்ப ரன்களுக்கு ஆட்டமிழந்து ரசிகர்களுக்கு ஏமாற்றம் தந்தாங்க. மூணாவது வீரரா இறங்கின நமன் தீர் அதிரடியா விளையாடி மும்பையோட ஸ்கோரை உயர்த்தினாரு. அவரோட சூரியகுமார் யாதவும் பவுண்டரிகளை விரட்டினாரு. மறுமுனையில திலக் வர்மா பொறுமையா விளையாட தேவைப்படும் ரன் ரேட் மும்பைக்கு அதிகரிச்ச நிலையில அறுபத்தி ஏழு ரன்களுக்கு ஆவேஷ்கான் ஓவர்ல கேட்ச் ஆனாரு சூரியகுமார் யாதவ். ஸ்கை விக்கெட் போட்டியில திருப்பு முனையா அமைஞ்சிச்சு. அடுத்து வந்த ஹார்திக் பாண்டியா பவர் ஹிட்டிங்க்கு முயற்சி பண்ணாலும் டெத் ஓவர்ஸ்ல லக்னோ பவுலர்கள் அற்புதமா பந்து வீசினாங்க. பதினெட்டாவது ஓவரை வீசின திக்வேஷ் பதினோரு ரன்களை கொடுக்க, பத்தொன்பதாவது ஓவரை வீசின ஷர்துல் தாக்கூர் வெறும் ஏழு ரன்கள் மட்டும் கொடுத்தாரு. அந்த ஓவர்ல பெரிய ஷாட் அடிக்க முடியாததால திலக் வர்மா ரிட்டையர்ட் அவுட் ஆகி மும்பை ரசிகர்களுக்கு அதிர்ச்சி அளிச்சார். கடைசி ஓவர்ல மும்பை வெற்றிக்கு இருபத்தி இரண்டு ரன்கள் தேவைப்பட்டுச்சு. கடைசி ஓவரை ஹார்திக் பாண்டியா எதிர்கொள்ள ஆவேஷ்கான் செமையா பந்து வீசி டிஃபெண்ட் பண்ணாரு. அந்த ஓவர்ல ஒன்பது ரன்கள் மட்டுமே மும்பை எடுக்க பனிரெண்டு ரன்கள் வித்தியாசத்துல போட்டியில லக்னோ ஜெயிச்சு இந்த சீசன்ல ரெண்டாவது வெற்றியை பதிவு பண்ணுச்சு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.